கிழக்கு மாகாணத்தில் ஆசிரியர் குறைபாடுகள் வெகு விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என ஆளுநர் எம் எல் ஏ எம் Hizbullah தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநராக பதவி பிரமாணம் செய்து கொண்ட கலாநிதி எம் எல் ஏ எம் Hizbullah தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார். திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இன்று அவர் தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஆளுநர் செயலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஆளுநர் எம் எல் ஏ எம் Hizbullah மேற்குறிப்பிட்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
ஆளுநர் அடிப்படையிலே இந்த மாகாணத்தை மிக சிறப்பாக நான் நினைக்கின்ற தீர்மானங்களை எடுத்து இந்த மாகாணத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று எதிர்பார்க்கின்றேன். பதிமூணாவது சட்ட திருத்தம் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். அதனூடாகத்தான் மாகாண நிர்வாகம் சிறப்பாக செயற்பட முடியும் என்று நான் மாகாணத்தில் இருந்தபோதும் கொழும்பு மத்தியிலே இருந்தபோதும் நான் அதற்காக குரல் கொடுத்து வந்திருக்கிறேன். ஆக அந்த அடிப்படையிலே இந்த மாகாண பதிமூணாவது கடந்த வாரம் கூட ஜனாதிபதியினுடனான கலந்துரையாடலில் பதிமூணாவது சட்ட திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு தேவையான சகல நடவடிக்கைகளையும் நான் சார்ந்திருக்கின்ற srilanka சுதந்திர கட்சி அதற்கு முழு பங்களிப்பை வழங்குவது, அதனை நடைமுறைப்படுத்துவது என்று நான் கடந்த வாரம் எங்களுடைய மத்திய குழு கூட்டத்தில் கூட தீர்மானிக்கப்பட்டது. ஆகவே பல்வேறுபட்ட கசட்டுகளினூடாக அல்லது பல்வேறுபட்ட சுற்று நிருபங்களினூடாக இந்த பதிமூணாவது சட்ட திருத்தம் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் எதிர்பார்க்கின்றோம் மிக விரைவிலே ஒவ்வொன்றாக அதில் இருக்கின்ற, நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு ஒரு வருடத்திற்கு மாத்திரம்தான் இந்த ஆளுநர் பதவியை வைப்பதற்கான தீர்மானத்தோடு நான் வந்திருக்கிறேன். ஆகவே இந்த ஒரு வருட காலத்திற்குள் ஒரு அதிகமான இங்கிருக்கின்ற நிரந்தரமான பல பிரச்சனைகள், ஆசிரியர் பிரச்சனை, தொண்டாசிரியர் பிரச்சனை, சிற்றுடைகளுடைய பிரச்சனை, சுகாதாரம், கல்வி, வீதி போன்ற பல பிரச்சனைகள் இருப்பதை நான் உணர்கிறேன். ஆகவே அவ்வாறான பிரச்சனைகளுக்கு எவ்வளவு விரைவாக நான் முழுமையாக இருந்து இந்த மாகாணத்திலே தங்கியிருந்து இந்த மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவன், உங்களை இந்த மாகாணத்தில் இருக்கின்ற பெரும்பான்மை மக்களுடைய மொழியை பேசுகின்ற ஒருவன், இந்த பெரும்பான்மை மக்கள் வந்து நேரடியாக என்னோடு பேச முடியும், அவருடைய பிரச்சனைகளை கதைக்க முடியும், அவற்றுக்கான தீர்வுகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இங்கே திருகோணமலையிலே மாத்திரம் தங்கியிருக்காமல் ஒவ்வொரு பிரதேச செயலக மட்டத்திலும் சென்று அந்த பா அந்த பிரதேச பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரதிநிதிகள், சிவில் சிவில் சமூகத்தைச் சேர்ந்த தலைவர்கள் எல்லோரோடும் கலந்துரையாடி மிகச்சிறப்பான தீர்மானங்களை எடுத்து ஒரு சிறந்த நிர்வாகத்தை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம். உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெருமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக நாற்பத்தி ஒன்பது அங்குல எல்இடி தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் பத்தாம் திகதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.